எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நாங்கள் பார்க்க போகிறது சோலாஸ், இலங்கையில் சோழர்கள். அதாவது வந்து இலங்கையில் வந்து வரலாற்று முற்பட்ட காலத்தில் எப்போ சோழர்கள் இருந்தார்கள், வரலாற்றுக்கு பிற்பட்ட காலம் அதாவது கிமு கிபியில் எப்போ சோழர்கள் இருந்தார்கள்னு பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இலங்கையில் முதல்ல வந்து குடியேறின வந்து யாருன்னு இன்னும் உறுதியாக சொல்ல முடியாது. என்று சொன்னால் விஜயன் என்ற மன்னர் வந்து ஒரிசா இந்த பகுதியிலேருந்து வரும்போது இலங்கையில் வந்து இயக்கர் நாகர் என்ற ஏற்கனவே குலம் இருந்திருக்கு. அதில் வந்து நாகரன்றது வந்து தமிழ், அதாவது இந்தியாவில் தென் பகுதியில் இருக்கிற எல்லாருமே ஒரு காலத்தில் நாகர் என்று அழைக்கப்பட்டு இன்றைக்கு தமிழர் என்று அழைக்கப்படுற மக்கள் தான். இயக்கரன்றதும் ஒரு தமிழ் குடி என்று தான் சொல்கிறாங்க. அதோட இயக்கர் குடி வந்து ராவணன்ற குடி வந்து இயக்கர் குடின்னு சொல்கிறாங்க. சரி, அதெல்லாம் இப்போது எங்கள் கதைக்கு அப்பாற்பட்டது. ஸோ மகாவம்சத்தில் சொல்கிற மாதிரி முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கைக்கு முதல்ல வந்த மன்னர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கரிகால் சோழ மன்னன் தான் இலங்கைக்கு முதல்ல படையெடுத்து வந்திருக்காரு. அவர் வந்த ரீசன் வந்து கல்லணை கட்டுறதுக்காக 12,000 படை வீரர்களை அல்லது 12,000 வேலையாட்களை இலங்கையிலேருந்து கொண்டு போகிறதுக்காக படை திரட்டி வந்திருக்காரு முதல் முதல்ல இலங்கைக்கு. கரிகாலன்ற தந்தை பேர் வந்து இளஞ்சென்னி. இவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் அந்த காலத்தில் வந்து கயப்பாகுவன் உண்டு என்ற அரசர் தான் வந்து ஆட்சி செய்து கொண்டிருந்திருக்காரு. அப்போ தான் வந்து படை திரட்டி போய் அங்கே போய் ஜெயிச்சுட்டு வந்திருக்காரு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பல நூற்றாண்டுகள் வந்து சோழர்கள் வந்து இலங்கைக்கு படையெடுத்ததாக எந்த தரவும் இல்லை. படையெடுத்திருக்கலாம், ஆனால் அது சம்மந்தமான ஹிஸ்டரிக்கல் எவிடன்ஸ் எதுவுமே இல்லை. அதாவது வரலாற்று ஆதாரங்கள் எதுவுமே கிடைக்கல. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ராஜராஜ சோழன் தான் 950லேருந்து 980 காலப்பகுதியில் வந்து இலங்கைக்கு படையெடுத்து போயிருக்கார். அப்போ வந்து மகிந்தன் என்ற ஒரு மன்னன் வந்து இலங்கையில் ஆட்சி செய்திருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மகிந்தன் வந்து இலங்கையில் வந்து ராஜராஜ சோழன் தனது கப்பல் படையை கொண்டு வந்து இறங்கின உடனேயுமே யுத்தம் புரியாமலே அவர் வந்து நாட்டை விட்டு ஓடி போயிருக்கார். ரோகண பகுதிக்கு ஓடி போயிருக்கார் மகிந்தன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுராதபுரத்துக்கு வந்து ராஜராஜ சோழன் வந்து மும்முடி சோழ மண்டலம் என்று பேர் வச்சு ஆட்சி செய்திருக்காங்க. அதுக்கு பிறகு ஒரு சில மந்திரி மட்ட அறிவுரையின் பேரில் போர் காரணமாக, அதாவது யுத்தம் காரணமாக வந்து அனுராதபுரம் நிறைய சிதைவடைந்திருக்கிறபடியால் அங்கே வந்து விவசாயம் பார்க்க முடியாது, தண்ணி டேம் எல்லாமே சிதைக்கப்பட்டிருக்கபடியால் அதாவது வளர்ச்சி பாதைக்கு அது வந்து சரியாக வரான்னு சொல்லி பொலனறுவையை வந்து அவங்க தலைநகராக தேர்வு செய்கிறாங்க.
அதற்கு வந்து ஜனநாத மங்கலம் என்ற பெயரையும் வைக்கிறாங்க. அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட 74 ஆண்டுகள் வந்து இலங்கையில் வந்து தொடர்ந்து சோழர் ஆட்சி நடந்து கொண்டிருக்குது. இந்த பகுதியில் வந்து இரண்டாம் தடவையாக வந்து மஹிந்த ரோகண பிரதேசத்துலேருந்து சோழர் மீது படையெடுத்து வரும்போது அதை திருப்பி ராஜராஜ சோழன் வந்து வெற்றி கொண்டு தடுத்து அவரை வந்து நாடு கடத்தி கொண்டு திருப்பி இந்தியாவுக்கு கொண்டு போகிறாங்க. இந்தியாவில் வந்து 12 ஆண்டுகள் வந்து அவர் சிறையில் இருந்து இறந்து போகிறாரு. இவருக்கு வாரிசு வந்து கசப்ப மன்னன் ஒருத்தர் இருந்திருக்காரு. அவரை வந்து மக்கள் வந்து இலங்கையில் இருந்த சிங்கள மக்கள் வந்து சோழ டைனசிட்டிக்கு தெரியாமல் வளர்த்துருக்காங்க. அவர் வந்து வளர்ந்து சோழருக்கு எதிராக படை எடுத்திருக்காரு. அந்த யுத்தத்தில் வந்து அவர் இறந்துட்டார். இவற்ற மகனாக வந்து கீர்த்தி என்ற ஒருத்தர் வளர்ந்து வந்திருக்காரு. அவரும் சோழர்கள் மேலே நிறைய தடவை படையெடுத்திருக்காரு. ஆனால் இது வந்து வெற்றி அளிக்கலை. இதை பிறகு வந்து அரைவாசி இலங்கையை, அதாவது அரை இலங்கையை பிடிச்ச ராஜராஜ சோழன் மகன் ராஜேந்திர சோழன் வந்து 1014 பகுதியில் முழு இலங்கையும் தண்ட கைக்குள்ளே கொண்டு வராரு. அதுக்கப்புறம் 44 ஆண்டுகளுக்கிட்ட சோழர் ஆட்சியில் இருக்குது. அதுக்கு பிறகு tamil nadu டில் பல ஆட்சி பிரச்சனைகள், குழப்பங்கள் வரும்போது இங்கே வந்து சோழர்கள்ன்ற ஆட்சி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வீழ திருப்பி சிங்கள ஆட்சி திருப்பி இலங்கையில் வருது.